கோவில் வழிபாட்டை தடுக்கும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மக்கள் ஆடு, கோழி ஆகியவற்றுடன் வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். ஈரோடு மாவட்டம் மாரங்காட்டு தோட்டம் SSV நகர் அடுக்குப்பாறை பகுதியில் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி, காளியம்மாள், கன்னிமார் சுவாமி, விநாயகர் சுவாமிகள் அடங்கிய கோவில் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த 45 குடும்பத்தாருக்கு பாத்தியப்பட்டதாகும். இந்த கோவிலில் சுமார் 200 ஆண்டுகளாக இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு பிரதி மாதத்தில் அமாவாசை என்று பூஜை செய்வது வழக்கம். கடந்த பிப்ரவரி மாதத்தில் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது குலதெய்வ ஆக்கிரமிப்பில் குடியிருக்கும் ராசு, சங்கர், சுலோக்சனா, மாதேஷ் ஆகியோர் 4 பேரும் சேர்ந்து பூஜை செய்ய விடாமல் தடுத்துள்ளனர். மேலும் கோவில் வழிபாடு செய்வதற்கு பெரிய இரும்பு கதவு கொண்டு தடுத்து நிறுத்தி வைத்துள்ளனர். இது தொடர்பாக ஈரோடு வடக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் இன்று பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் ஆடு கோழிகளுடன் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்து தங்கள் புகார் மனு தொடர்பாக நடவடிக்கை எடுத்து கோவில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
எங்கள் குலதெய்வம் கோயில் கருப்பண்ணசாமி கோயிலை நாங்கள் வந்து 200 ஆண்டுகளாக வந்து வழிபாடு செஞ்சு நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் கோயில் வந்து வெட்டுக்காட்டு வலசிலிருந்து அடுக்குப்பாறை வழியாக மாரங்காட்டு தோட்டத்தில் வந்து இருக்குது. இந்த கோயிலை வந்து சிலர் வந்து அந்த கோயில் சுற்றி இருக்கிற இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி இப்போ எங்களை வந்து அந்த தடை இல்லைன்னு சொல்லி தடத்தை குறுக்காட்டிட்டாங்க.
45 குடும்பம்.
நான் எங்கள் அந்த கோயிலுக்கு உண்டான குடும்பம் வந்து நாங்கள் 45-50 குடும்பமாக இருக்கிறோம். நாங்கள் வந்து எங்களுக்கு போகிறதுக்கு வழி இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்குறோம். இந்த மனு வந்து விசாரித்து எங்களுக்கு வந்து நீதி வழங்கணும்.
இன்னைக்கு என்ன
இன்றைக்கி வந்து சிவன்ராத்திரி போஸ் சாமி நாங்கள் வந்து கும்பிட்டே ஆகணும். வருஷம் வருஷம் அது கும்பிட்றதுங்க. இந்த வருஷம் வந்து கெடா வெட்டி பொங்க வச்சு கும்பிடுவோம். ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் கெடா வெட்டுவோம். அது இந்த வருஷம் செய்யணும்.
இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? இங்கே எதுக்கு கிடாலாம் கொண்டு வந்தீங்க?
இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒரு 1.5 2 மாதம் ஆகிப்போச்சு. நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இது வரைக்கும் வந்து யாரும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இன்றைக்கி வந்து நாங்கள் அதை செஞ்சாகணும், இன்றைக்கி கெடா வெட்டி ஆகணுங்கிறதுக்காக நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு இவர்கிட்ட இங்கே வந்திருக்கிறோம். ஆர்டி ஆஃபீஸ் வந்திருக்கிறோம். என்னோட பேர் ராமசாமி.